ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. நாராயண மந்த்ரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்த்ரம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமன் அருள் தரும் சாதனம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமன் அருள் தரும் சாதனம். உடலினை வருத்தி மூச்சினை அடக்கி தவத்தால் பயனில்லை. உயிர்களை வதைத்து யோகங்கள் வளர்த்து யாகங்கள் தேவையில்லை. மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்த்ரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்த்ரம் அதுவே நாளும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தையும் நாராயணனே, பக்தியும் முக்தியும் நாராயணனே, பகலும் இரவும் நாராயணனே. நாராயண மந்த்ரம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமன் அருள் தரும் சாதனம். நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா.